இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா hamsa முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த hamsa முத்திரை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை படம். இது வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேயே கிடைக்கிது. நீங்கள் ரொம்ப தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா படுக்கிற ரூமில், படிக்கிற ரூமில், ஹாலில் நமக்கு எங்கெங்கெல்லாம் எனர்ஜி தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்ஸ் பண்ணி நீட்டாக எங்கெங்கே நெகட்டிவிட்டி இருக்கோ அதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை படம் தான் வந்து hamsa முத்திரை. எப்படி இந்த hamsa முத்திரையை பார்த்தீங்கன்னாக்கா இப்படி தான் கை அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்ச பூதங்கள் நடுவில் ஈவை செக்ஷன் இருக்கும். இந்த ஈவை தான் பார்த்திங்கன்னா அந்த எடுக்கிறதுக்கு நெகட்டிவ் எடுக்கிறது, பாசிட்டிவ் கொடுக்குறது எல்லாமே இந்த சென்டரில் வரும். நீங்கள் இப்படி வச்சிங்கனாக்கா அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஹெல்த் ஓரியன்ட், வெல்த் ஓரியன்ட் இந்த மாதிரி விஷயம். நம்மளுடைய எனர்ஜி பக்காவாக வீடாக இருக்கட்டும், உயிர் வாழ்கிற கூடாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த hamsa முத்திரை ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்முலா இது. அதனால் நீங்கள் போய் ரொம்ப அழட்டிக்க தேவையில்லை. வணக்கம், உங்கள் mayansenthilkumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா hamsa முத்திரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த hamsa முத்திரை என்பது சாதாரண விஷயம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவிட்டியை கிளென்ஸ் பண்ணக்கூடிய அற்புதமான ஒரு முத்திரை படம். இது வந்து பார்த்திங்கன்னா அமேசான்லேயே கிடைக்கிது. நீங்கள் ரொம்ப தேடி அலைய வேண்டிய அவசியம் கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா படுக்கிற ரூமில், படிக்கிற ரூமில், ஹாலில் நமக்கு எங்கெங்கெல்லாம் எனர்ஜி தேவைப்படுதோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா சென்ஸ் பண்ணி நீட்டாக எங்கெங்கே நெகட்டிவிட்டி இருக்கோ அதை எல்லாத்தையும் பேலன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு முத்திரை படம் தான் வந்து hamsa முத்திரை. இதுக்காக நீங்கள் தேட தேவையில்லை, எல்லா இடத்துலையுமே கிடைக்கிது. எல்லா வந்து இந்த கடவுள் படம் இருக்கக்கூடிய இடத்துல, இல்லைனா நெட்வொர்க்கில், இல்லாட்டினா உங்களுக்கு வந்து கூகுள் எல்லாம் சர்ச் பண்ணி hamsa முத்திரைன்னு போட்டிங்கனாலே கிடைக்கும். அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி கூட வச்சுக்கலாம். இல்லை சின்னதாக பிரிண்ட் பண்ணி பேக்கெட்லேயும் வச்சுக்கலாம், பர்ஸில் வச்சுக்கலாம். எங்கெங்கெல்லாம் நெகட்டிவ் இருக்கோ அதெல்லாம் கலைஞ்சிருக்கக்கூடிய சக்தி அந்த hamsa முத்திரைக்கு உண்டு. அதாவது ஒவ்வொரு மனிதனும் எதற்கு போராடுகிறாங்க? நம்ம போகக்கூடிய ஒரு விஷயத்தில் எந்த தடங்களும் இருக்கக்கூடாது, காரிய சித்தியாக இருக்கணும், நம்ம போகிற இடம் வெளிச்சமாக இருக்கணும், இருட்டாகவே இருக்கக்கூடாது. இருட்டான இருக்கக்கூடிய ஒரு லைஃப்பில் கூட நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த இருட்டு நமக்கும் வந்துடக்கூடாது, அந்த அழுக்கு நமக்கும் வந்துடக்கூடாது. ஆக ஒன்றோடு ஒன்று தொடர்பு இல்லாத ஒரு வாழ்க்கையே கிடையாது. நான் எங்கேயும் போகாமல் இருக்க முடியாது நம்ம. அதேமாதிரி மிங்கிள் ஆகி இருக்கக்கூடியது அப்படின்னா நம்ம தனி காட்டுக்குள்ளே தான் வாழணும். ஸோ அப்படி இருக்கச்சு நம்ம வந்து எல்லா வகையான ஒரு தாது சக்திகளாகிய நம்மளுடைய ஃபுல் பவரையும் நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து கிடங்கு மாதிரி வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் எந்த விதமான தூசு தும்புகளோ அங்கே வந்து நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாது. ஏன்னா சிறுதுள்ளி பெருவெள்ளங்கிற மாதிரி நம்ம பெரிய ஒரு எனர்ஜி வச்சுருப்போம். அதேமாதிரி ஒரு பாலில் ஒரு சின்ன ஒரு கெமிக்கல் பட்டுச்சுன்னா அது டோட்டல் பாலுமே கெட்டு போகுது இல்லையா? அதே மாதிரி நம்ம சேர்த்து வச்ச மிகப்பெரிய ஒரு எனர்ஜியை வந்து ஒரு சின்ன ஒரு கடுகளவில் இருக்கக்கூடிய நெகட்டிவாக இருந்தாலும் சுத்தத்தையும் மொத்தத்துலேயும் காலி பண்ணிடும். ஸோ இருக்கக்கூடிய எல்லா வகையான ஒரு நல்ல சக்தி அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஆறா சக்தி. அந்த ஆறா என்றைக்குமே கெட்டு போகக்கூடாது. அந்த ஆறாவோட மிங்கிள் பண்ணக்கூடிய அல்ட்ரா வயலட் மேஜிக்கல் ஒரு முத்திரை என்னன்னு கேட்டிங்கனாக்கா இந்த hamsa முத்திரை.
எப்படி இந்த hamsa முத்திரையை பார்த்தீங்கன்னாக்கா இப்படிதான் கை அப்படின்னு கேட்டிங்கன்னா பஞ்ச பூதங்கள் நடுவில் ஈவை செக்ஷன் இருக்கும். இந்த ஈவை தான் பார்த்திங்கன்னா அந்த எடுக்கிறதுக்கு நெகட்டிவ் எடுக்கிறது, பாசிட்டிவ் கொடுக்குறது எல்லாமே இந்த சென்டரில் வரும். நீங்கள் இப்படி வச்சிங்கனாக்கா அந்த ஃபோட்டோவை உங்களுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஹெல்த் ஓரியன்ட், வெல்த் ஓரியன்ட் இந்த மாதிரி விஷயம். இதை அப்படியே நீங்கள் தலைக்கீழ எப்படி வச்சிங்கனாக்கா, அதாவது கைகள் கீழே இருக்கிற மாதிரி வச்சிங்கனாக்கா நெகட்டிவிட்டி இந்த மாதிரி நமக்கு என்னென்னலாம் தொல்லைகள் இருக்கோ அதெல்லாம் குறைய ஆரம்பிச்சிடும். கடன் பிரச்சனைகள் இந்த இதெல்லாம் பிரச்சனைன்னு வருது பார்த்தீங்களா, அதெல்லாம் குறையும். அதனால் நீங்கள் இது எப்படி வேணாலும் மாற்றி மாற்றி வைக்கலாம். இல்லை ரெண்டு வாங்கி ஒன்று மேலேயும் ஒன்று கீழே கூட வச்சிடலாம் நீங்கள். ஸோ இந்த முத்திரை மிகவும் முக்கியமானது. அதனால் குழந்தைங்களாம் பிறந்திருக்கும் பார்த்தீங்கன்னா, அதில் பார்த்திங்கன்னா அந்த குழந்தை அழுதுகிட்டே இருக்கும். இந்த முத்திரை ஃபோட்டோவை எடுத்து பக்கத்தில் இல்லை அவங்க தூரத்தில் வந்து அவங்க இருக்கக்கூடிய ரூமில் வச்சிங்கனாலே போதுமான விஷயம். அந்த குழந்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்தில் நைட்டில் விரண்டு விரண்டு அழுகுது பார்த்திங்கன்னா அது இருக்காது. நைட்டில் ரொம்ப அமைதியாக தூங்குவாங்க. இந்த குழந்தைகளின் புலங்காயுத தோஷங்கள் எப்படிப்பட்ட தோஷங்களையும் பார்த்திங்கனாக்கா அது நிவர்த்தி பண்ணி கொடுக்கும். ஸோ ஏவல் ஐ அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை ஃபுல்லாக பிளாக் பண்ணி கொடுத்துரும். நம்மளுடைய சூப்பர் பவர் ஐ அப்படின்னு கேட்டிங்கனாக்கா அதான் மூன்றாவது கண். அது அதோட பவர் எல்லாமே ரிசீவிங் அல்ட்ரா வயலட்டில் இருக்கும். அதை அப்படியே வாங்கி வாரி நம்ம வீட்டில் கொடுக்கும். ஸோ இது ஒரு அற்புதமான ஒரு முத்திரை, hamsa முத்திரை. ஸோ பார்த்தீங்கனாலே இது தொன்று தொட்டு நிறைய பேர் பயன்படுத்தி அதை வெற்றியும் கண்டிருக்கிறார்கள். அதனால தான் இந்த பதிவு உங்களுக்கு. ஏன்னா இது பெரிய செலவு கிடையாது, பெரிய ஒரு முயற்சி கிடையாது. உங்களுக்குன்னு ஒரு ப்ரொடெக்ஷன் தேவை. ஒரு ஈவில் ஐ அப்படின்னு இருக்குது, ஒரு பேட்டோட ஐ இருக்குது, இல்லைன்னா உங்களுக்கு பஞ்சபட்சியோட சாஸ்திரத்தில் ஏதோ ஒரு பட்சி பாவம் இருக்குது, இல்லைன்னா சாபம் இருக்குது, இல்லைன்னா குரு தோஷம் இருக்குது, என்னெல்லாம் இது இப்படி வரிசையாக அடுக்கிக்கிட்டே போகலாம். ஸோ நமக்கு முன்னாடி ஒரு ஹடல்ஸ் இருக்குது, ஒரு பாறை இருக்குது, ஒரு பள்ளம் இருக்குது, ஒரு முள் இருக்குது அப்படின்னா நம்ம அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்டு போகிறதுக்கு நேரம் ஆகும். இந்த மாதிரியான சில முத்திரைகள் வச்சுருந்தோம்னா இது ஆட்டோமேட்டிக்காக நமக்கு ரூட் கிளியர் பண்ணி கொடுத்துரும், கேட் கிளியர் பண்ணி கொடுத்துரும், பாஸ் வந்து ஓகே பண்ணி போய்கிட்டே இருக்கும். ஸோ நமக்கு பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ்ங்கிற ஒரு எண்ணமும் அதில் காதில் விழக்கூடிய வார்த்தைகளும் நம்ம கூட இருக்கக்கூடிய எண்ணமும் செயலமும் வண்ணமாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதில் எந்த விதமான பிரச்சனையுமே கிடையாது. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய கலிகாலத்தில் கலியுகத்தில் நம்ம கூட இருக்கிறது எல்லாமே மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்குது. யார் நல்லவங்க, யார் கெட்டவங்க, எந்த வார்த்தை பழிக்கும், எந்த வார்த்தை பழிக்கலை, எந்த சாபம் நமக்கு வந்து அட்டாக் பண்ணுது, எந்த கண்ணு நம்மளை வந்து கண்ணீர் நம்மளை வந்து அட்டாக் பண்ணுது, எதுவுமே தெரியல. எல்லாம் பார்த்திங்கன்னா மைன்யூட் ஊசி மாதிரி வரக்கூடிய ஒரு நெகட்டிவிட்டி. ஏன் நம்ம வந்து ஒரு பெரிய பீரங்கியே வந்தாலும் சரி நம்ம வந்து ஏதோ ஓரளவு நிறுத்திடலாம். ஆனால் கண்ணுக்கு தெரியாத வரக்கூடிய இந்த மாதிரி பாய்சனேட்டிக் ஊசிகள், இன்ஜெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எங்கே குத்துது, எந்த பார்ட்டை டேமேஜ் பண்ணுது அப்படின்றது தெரிய முடியாது. இதனால தான் பல பேருக்கு பல வியாதிகள், டென்ஷன், ஸ்ட்ரெஸ் எல்லாமே. ஆக நம்மளுடைய எனர்ஜியை பக்காவாக வீடாக இருக்கட்டும், உயிர் வாழ்கிற கூடாக இருக்கட்டும், எல்லாமே இருக்கணும்னு கேட்டிங்கன்னா இந்த hamsa முத்திரை ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸியான ஒரு ஃபார்முலா இது. அதனால் நீங்கள் போய் ரொம்ப அழட்டிக்க தேவையில்லை. ஸோ நீங்கள் நெட்டில் தட்டியே எடுத்து நீங்கள் ஃப்ரேம் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு இஷ்டம் மாதிரி எப்படிலாம் சைஸில் பிரிண்ட் பண்ணி வச்சுக்கலாம், படிக்கிற புக்கில் வச்சுக்கலாம், படிக்கிற அறையில் வச்சுக்கலாம், டேபிளில் வச்சுக்கலாம், காரில் டேஷ்போர்டில் வச்சுக்கலாம். நீங்கள் டூ வீலர் போகிறீங்களா அதில் வந்து உங்களுக்கு கீழே போட்டு வச்சுக்கலாம், உங்கள் டூ வீலரில் எங்கே வேணால் வச்சுக்கலாம். ஆக ப்ரொடெக்ஷன். ஆக இந்த hamsa முத்திரை மிகப்பெரிய ஒரு சக்தியை கொடுக்கும், நல்ல பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். அதனால் இதை தவற விட வேண்டாம். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.